ஹாய் மக்களே, லாஸ்ட் வீடியோட தொடர்ச்சியை தான் பார்ட் 2வாக இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்பவே thank பண்ணுறேன். ஏன் அப்படின்னா சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோவோட பார்ட் 1 நான் அப்லோட் பண்ணதும் எல்லாருமே என்னை ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. Thank you மக்களே. அண்ட் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சா ஏன் நான் இவ்வளோ ஆர்வமாக இந்த கேக்கை பண்ணுறதுக்கு இருந்தேன் அப்படின்றது? எப்போவுமே நம்ம கேக்கோட ஐசிங்கை முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃபாண்டன் ஒர்க் இல்லைன்னா கொஞ்சமாக கார்ட்போர்ட் ஒர்க் பண்ணி தான் கேக்கை ஃபினிஷ் பண்ணி டெலிவரி சென்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வர்றது நம்மளுக்கு ரொம்பவே ரேராக இருந்ததுனால ரேரான டிசைனை பண்ணும்போது ஆர்வம் அதிகமாக தானே இருக்கும். இந்த கஸ்டமர் 1.5 கேஜில் ரசமலாய் ஃப்ளேவரில் ஆக்டோபஸ் தீமில் வேணும் அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ண, பதிலுக்கு நம்ம ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணால் நம்ம சென்ட் பண்ண ஃபோட்டோ கஸ்டமருக்கு பிடிச்சி போக இதே மாதிரி பண்ணிடுங்க, பட் ஆக்டோபஸ் மட்டும் கொஞ்சம் நிறைய வச்சிருங்க அப்படி சொல்லி நம்ம கிட்ட சொன்னாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரியே பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் Yehovah Cakesல ஆர்டர் பிளேஸ் பண்ணி அதுவும் தீம் ஒர்க்கில் பிளேஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா ஃபாண்டன் ஒர்க்கை தவிர்த்துருங்க, இந்த மாதிரி ஒர்க்கை கொடுங்க. ஏன்னா டெலிவரி சேஃபாக வரும், அதுக்காக தான். இந்த ஆக்டோபஸ் தீம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆக்டோபஸ் தீமை செய்யறதுக்கு நான் ஆர்வமா இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது கரெக்ட் தானே? Tata, bye.